ஆண்டவன் செஞ்சு முடிக்கலடா கொலகார பாவி, நீ தாண்டா செஞ்சு முடிச்ச. என் குழந்தை என்னடா பாவம் பண்ணுச்சு உனக்கு? இல்ல நான் தான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? ஆ?
என்னடி வளர்ற? குழந்தைங்க தான் கலைஞ்சதுல மூளையில மங்கி போச்சா?
பழி என் மேல போடாதடா. போன்ல உங்க அப்பா கிட்ட நீ பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே என் காதால கேட்டுட்டேன்.
ஆமா, அதுக்கு என்ன? நான் நல்லபடியா தான் குழந்தைய கலைக்கலான்னு சொன்னேன், நீ கேட்கல. அதான் பிளான் போட்டு குழந்தைய கலைச்சிட்டேன்.
உன்னால எப்படிடா இது முடிஞ்சது? ஆ? உங்க அப்பா உசுறு உனக்கு பெருசு, உன் உசுறு பெருசு, என் குழந்தை உசுறு பெருசு இல்லையா? ஏன்டா இப்படி பண்ண?
ஊர் உலகத்துல யாரும் செய்யாத விஷயத்தைய செஞ்சுட்டேன். கருக்களை எடுத்துன்றது சின்ன விஷயம், அதுக்கே இதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றா? இந்த குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம். என் உடம்புல தெம்பு இருக்குதுடி.
ஏண்டா டேய், நீ எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துப்ப, ஆனா எனக்கு திரும்பி இறந்த என் குழந்தைய உயிரோட தர முடியுமா? ஆ? நீ இன்னொரு விஷயம் பண்ணியே, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?